நான் வார்த்தைக்கு வார்த்தை என்னோட அம்மாவை அம்மானு கூப்பிட்டதை விட உங்களை தாம்மா நான் அம்மா அம்மா அம்மான்னு கூப்பிட்டேன். என்னதான் இருந்தாலும் வார்த்தை அளவுலதான் நீங்க அம்மான்னு நிரூபிச்சிட்டீங்கல்ல. உங்களோட பொண்ணுக்கு இந்த நிலைமை வந்திருந்துச்சுன்னா அப்ப தெரிஞ்சிருக்குமா என்னோட வலி என்னன்னு. என்னதான் இருந்தாலும் அம்மான்னு கூப்பிடுற எல்லாருமே உண்மையிலேயே பெத்த அம்மாவா ஆயிட மாட்டாங்கல்ல. என்னோட அம்மா மட்டும் உயிரோட இருந்திருந்தா எனக்கு நடக்கிற எல்லா அநியாயத்தையும் பார்த்து அவங்க உங்களை கேள்வி கேட்டிருப்பாங்க. எனக்குன்னு ஆறுதலா இருந்த ஒரே ஒரு புண்ணியவதி அவங்க மட்டும்தான். நான் அப்படி என்ன பாவம் பண்ணேன்னு எனக்கு தெரியல. அந்த கடவுள் என் அம்மாவை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டான். கோயிலுக்குள்ள இருக்கிற சாமி மாதிரி தாம்மா நான் பார்த்தேன் உங்களை. சரி எது தப்பு எதுன்னு பிரிச்சு பார்த்து சொல்ற நீங்களே இன்னைக்கு இவங்களோட சூழ்ச்சி வலையில சிக்கி என்னை இப்படி சித்திரவதை பண்ணி பாக்குறீங்களே. எனக்கு இருந்த கடைசி நம்பிக்கை நீங்க மட்டும்தான். இப்ப எனக்கு அந்த நம்பிக்கையும் போயிடுச்சு. இன்னும் எனக்கு நடக்க போற எல்லா கொடுமையும் நீங்க கண் குளிர பார்த்து சந்தோஷப்படுங்கம்மா, நல்லா சந்தோஷப்படுங்க. எங்க அம்மா இறந்து நான் உங்க வீட்டுக்கு வந்தப்ப நீ இனிமே அனாதை இல்ல, உனக்கு அம்மாவா நான் இருக்கேன்னு சொன்னீங்கல்ல, அந்த மாதிரி பொய்யான நம்பிக்கையையும் போலியான அன்பையும் இனிமே தப்பி தவறி கூட வேற யார்கிட்டயும் சொல்லிடாதீங்கம்மா, யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க. என்னோட அம்மா உயிரோட இருந்த வரைக்கும் எனக்கு அவங்களோட அருமை எதுவும் தெரியல. ஆனா இன்னைக்கு நான் அனாதையா இருக்கிற மாதிரி உணர ஆரம்பிச்சுட்டேன்.
சக்தி, நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒண்ணும் இல்ல. நான் என்ன சொல்ல வரேன்னு நீ கொஞ்சம்.
அம்மா போதும், நீங்க இனிமே எதுவும் பேச வேண்டாம். நான் யார் பேசுறதையும் கேட்க விரும்பல.